Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி தேங்காய் வச்சு தேங்காய் பால்கோவா ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இது சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல். இது மேலே உள்ள இந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு நல்ல வெள்ளை பகுதியை நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க தேங்காவை. இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் இந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் 2 ஸ்பூன் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணுறேன். இது மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் நம்ம இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வந்து தேங்காய் பால்கோவா பண்ணி எடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கேஷ்யூநட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கேஷ்யூநட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கேஷ்யூநட் ஃப்ரை ஆகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். தேங்காய் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நெய்யில் வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக வறுத்து விட்ட உடனே ஒரு கப் பால் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாலில் வந்து இந்த தேங்காய் கொஞ்சம் வேகட்டும். காய்ச்சி ஆறுன பால் ஆட் பண்ணிக்கோங்க. வந்து அரை டீஸ்பூன் ஏலக்காய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர்காண்டி. இந்த கோதுமை மாவு வந்து பைண்டிங்காண்டி போட்டிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு போடாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கோதுமை மாவு போட்டான்னா நல்லா நமக்கு செட் ஆகிட்டு வரும். கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும் கோதுமை மாவும் ஆட் பண்ணேன்னா. ஒரு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் எப்படி கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கு நெய் அவ்வளவு தேவையில்லை, ஏன்னா தேங்காயில் இருந்தே நமக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும் இல்லையா, அதுவே போதும் நமக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணதோட போதும். பால் எல்லாமே அந்த தேங்காவை உறிஞ்சி வந்து இப்போ கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ எல்லாம் செட் ஆகி நமக்கு வந்து கொஞ்சம் சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் சீனி ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 3/4 கப் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. சீனி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயில் ஸ்வீட்டு இருக்கிறனால சீனி கொஞ்சம் குறவாக கூட ஆட் பண்ணால் போதுமானது. சீனி நல்லா மெல்ட் ஆகி அது கூட செட் ஆகி வரும் நமக்கு.
பாருங்கள், இப்போ பேனில் நமக்கு நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இப்போ நமக்கு தேங்காய் பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. கேஷ்யூ ஃப்ரை பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தேங்காய் பால்கோவா நல்ல ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக குயிக்காக நம்ம பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது தேங்காய் பால்கோவா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.